சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கரெக்டா விநாயகபுரம் ஒயிட் பேலஸ் இருக்கும். இந்த இடத்துல இருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர்ல ஒரு மாத வாடகை வருமானம் தர மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு மாதம் 50,000 ரூபாய் வாடகை வருது. ஆனா அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விநாயகபுரம் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு காட்டுறேன்.
சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். வர்ற வழிகள்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான ப்ராடான ஸ்ட்ரீட்டு. ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இது வந்து நல்லா யுனோவா கிறிஸ்டா நிறுத்துகிற அளவுக்கு நல்லா பெரிய வீடுங்க. நல்ல பேஸ்மெண்ட்டை ஹைட், செம ஹைட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5-5 அடி ஹைட்டு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா single bedroom hall kitchen portion வந்து 2 போர்ஷன் இருக்குது. 8,000 8,000 வாடகை விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 ரூபா கிரவுண்ட் ஃப்ளோரில் வாடகைக்கு வரும். இப்போ டெனன்ட் இருக்கனால உள்ளே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ப்ராப்பர்ட்டி கட்டி 3 வருஷம் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டுங்க. நல்லா மார்பிள் ஒர்க்கில் நல்லா தரமாக மணலில் கட்டியிருக்காங்க. நல்லா கைப்பிடிலாம் வந்து ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. வீடு வாங்கினோம்னா ஒரு 50,000 ரூபா வாடகை கன்ஃபார்மு. இது வந்து double bedroom hall kitchen portion, 2 போர்ஷனுங்க. இந்த ரைட்டில் இருக்கிறது, இந்த லெஃப்டில் இருக்கிறது, இது ரெண்டுமே வந்து double bedroom hall kitchen portion. இது வந்து 16,000 16,000 2 போர்ஷனு. இது 32,000 ரூபா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வரும். கீழே ஒரு 16,000. ஆக மொத்தம் 48 ரூபா ஆச்சுங்க வாடகை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு கெஸ்ட் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேச்சுலர் ரூமாகவும் கூட நம்ம அதை போட்டுடலாம். இது ஒரு 4,000 ரூபாயிலேருந்து 5,000 ரூபா வாடகை வரும். ஆக மொத்தம் ஒரு 50,000 ரூபா கன்ஃபார்ம் வாடகை. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கள், எப்படி ஒருப்பட்ட வியூன்னு பாருங்கள். இதோட விலை விவரம் மற்றதெல்லாம் நான் கீழே வந்து சொல்கிறேன் வாங்க. நல்லா சொருகோடெல்லாம் போட்டு கிரில்லாம் போட்டு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீங்கள் சதுரடி 2,500 ரூபா இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. இந்த ஏரியாவில் 7,000 ரூபா ரேட்டு சாலிடாக போயிட்டுருக்குது.
மக்களே, இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா 1.65 சொல்கிறாங்க. லேண்ட் ஏரியா 1440 சதுரடி. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 2900 சதுரடி. 3 வருஷம் தான் ஆச்சு இந்த பில்டிங் கட்டி. மாத வாடகை கன்ஃபார்ம் 50,000 ரூபா வந்துட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டில் வந்துட்டு இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். 1.65 சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகர்சிபிள் இருக்குது. நாங்கள் உட்காந்து எங்கள் சேனல் ரீதியாக உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நெகர்சிபிள் பண்ணி வாங்கி தர்றோம். அவங்களும் ஒரு கொடுக்குற ஐடியாவில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள், பில்டிங் ஹைட் பாருங்கள். நான் ஏறுறேன். இந்த மாதிரி ஒரு தரமான பில்டிங்கு இன்னும் 40 வருஷம் ஆனாலும் இந்த பில்டிங் தரமாக இருக்கும். எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பில்டிங் கட்டும்போது ஒரு குவாலிட்டியை வந்து இதை வச்சு நம்ம மைண்ட் பார்த்தாலே உங்களுக்கு வந்து மைண்ட் செட் ஆயிரும். மேற்கொண்ட விவரங்களுக்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. இறைவனோட உதவியும் உங்களோட ஆதரவும் என்னைக்கு இருக்க வரைக்கும் எங்களோட ஓட்டம் தொடர்ந்துட்டே இருக்கும். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.